அனைவருக்கும் வணக்கம். நமக்கு பாவக்காய் செடி பாருங்க, நிறைய மொட்டுக்கள்லாம் வச்சிருக்கு. நிறைய இருக்குது, நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்க. எல்லா இடத்துலையுமே மொட்டுக்கள் நிறைய இருக்குது. அந்த செடியிலையுமே நிறைய மொட்டுக்கள் இருக்குது.
மொட்டுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக நிறைய இருக்குது. இதோட பூ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னு ஆவலாக இருக்குதா? பார்த்தா அசந்துருவீங்க.
கசப்பான காய்களை கொடுக்குற செடியில் பூக்கள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லோ கலரில் பூ, நடுவில் பாருங்கள் நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. நான் இதுதான் முதல் முறையாக பாவக்காய் பூச்செடியோட பூவை பார்க்குறேன்.
இந்த செடியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மொட்டுக்கள், பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பயங்கர சந்தோஷம். நிறைய காய் காய்க்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாளில் பூத்த எல்லா பூக்களுமே பார்த்தீங்கன்னா காலையில் அழகாக மலர்ந்துருக்கு. சாயந்தரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பூவும் அதுவே தானாக கீழே விழுந்துருது. என்னடா இதுன்னு எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அப்புறம்தான் தெரிஞ்சது இது எல்லாம் ஆண் பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு என்ன மாதிரி தெரியாமல் இருந்திருக்கும். தெரியாதவங்களுக்கான வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா பாவக்காய் செடியில் வந்து ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அப்படி இருக்குது. பாவக்காய் செடி மட்டும் கிடையாது, வெள்ளரிக்காய் இன்னும் எல்லா செடியிலையும் அப்படிதான். சொரக்காய், பூசணிக்காய் எல்லாத்துலேயும் அப்படிதான். நான் பாவக்காவிலையும் அப்படிதான் இருக்கும் அப்படின்றது தெரியாம என்னடா இது பூவெல்லாம் கீழே விழுந்துட்டு இருக்கு, யார் பறிச்சு கீழே போட்டது அப்படின்னு என் வீட்டில் என் பொண்ணுகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது எல்லாம் ஆண் பூக்கள், அதனால அதுவே தானா விழுந்துரும் அப்படின்னு. பெண் பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காய் குட்டியா பாவக்காய் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அதுல பூ, அதுக்கப்புறம் மொட்டு வந்து மலரும். அது மாதிரி இன்னும் நம்ம செடியில வரல. பொதுவா வந்து பாவக்காய் செடியில முதல் ஒரு மாசத்துக்கு வந்து நிறைய அந்த மாதிரி ஆண் பூக்கள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் பெண் பூக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். எங்க வீட்டுல எங்க அப்பா எனக்கு அந்த மாதிரி சொன்னாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட பாவக்காய் செடியில எப்ப வந்து பெண் பூ வந்து காய் காய்க்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நான் முதல் முறையாக இப்போ தான் பாவக்காய் செடி வளர்க்குறேன். அதனால ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.